Friends, this video sponsored by BuyMote E-Shopping mobile application app. இந்த மொபைல் அப்ளிகேஷன் ஆப்பில் வீட்டுக்கு தேவையான அனைத்து கிராசரிஸும் ரொம்ப கம்மியான விலையில் நம்மளால் வாங்க முடியும். 50% ஆஃபர்ஸ் கூட கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த BuyMote E-Shopping ஆப்பில் 7 டேஸ்லேயே வந்து நமக்கு டெலிவரி ஆகிடும். ரொம்ப ஃப்ரெஷ்ஷான பொருட்கள் தான் இருக்குது. ரொம்ப கம்மியான விலையிலும் கூட இருக்குது. இதில் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச ஐட்டம் என்னென்னா நம்மளோட welcome கிட்டு தான். 999 கொடுத்துட்டு இருக்காங்க. 10 ஒர்க்கிங் டேஸ்லேயே வந்து நமக்கு வந்து வீட்டுக்கே வந்துடும். அடுத்து இந்த ஒரு ஆப் போதும். இதில் ஒவ்வொரு ஆப்லேயும் வந்து நம்ம ஒவ்வொரு டைம் பர்ச்சேஸ் பண்ணும்போது கேஷ்பேக் கூட தராங்க. இந்த ஆப் உங்களுக்கு வேணும்னா ப்ளே ஸ்டோரில் போய் BuyMote E-Shopping ஆப்னு டைப் பண்ணுங்கள். இந்த ஆப்பை டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் உங்களுக்கு லிங்க் கூட தரேன். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
Hi friends, welcome back to my YouTube channel. நம்ம சேனலில் இன்றைக்கி திராட்சை பழத்தோட பெனிஃபிட்ஸ் தான் பார்க்க போகிறோம். திராட்சை பழம் சாப்பிட்றதுனால நம்ம உடம்புக்கு என்னென்ன நல்லதுன்னு சொல்லிட்டு ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே பார்க்கலாம். திராட்சை பழம் நம்ம டெய்லி சாப்பிட்றதுனால நம்ம உடலில் உள்ள தீங்கு நச்சுக்களை எல்லாம் வெளியேற்றுறதுன்னு சொல்கிறாங்க. அடுத்து வந்து வலுவான எதிர்ப்பு பாக்டீரியாவோட பண்பு வந்து உள்ளது அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து நம்ம உடலில் ஏதாவது கட்டிகள் கொப்பளங்கள் இருந்தால் இந்த வெய்ய நாட்களில் வந்து திராட்சை பழத்தை நம்ம எடுத்துக்கிறதுனால அந்த கட்டிகள் கொப்பளங்கள் வராமல் இருக்கும்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு வந்து இப்போ நிறைய பேருக்கு தலைவலி வரும், அதாவது ஒற்றை தலைவலின்னு சொல்லுவாங்க. அந்த தலைவலி வந்து இயற்கையான தீர்வு கிடைக்கணும் அப்படின்னா நம்ம திராட்சை பழத்தை சாப்பிட்டு வந்தால் நல்ல ஒரு முன்னேற்றத்தை வந்து பார்க்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து அதிக ப்ரெஷர் உள்ளவங்க வந்து ரத்த அழுத்தத்தை வந்து குறைக்குதுன்னு இந்த திராட்சை பழம் சொல்கிறாங்க. அடுத்து அல்சைமர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நோய் இருக்குது. அந்த நோயை வந்து இந்த திராட்சை பழம் வந்து சாப்பிட்றதுனால வராமல் தடுக்கிறதுன்னு சொல்கிறாங்க. அடுத்து வந்து மலச்சிக்கல் சொல்லுவோம். மலச்சிக்கலை வந்து குணமாக்குறது, மலச்சிக்கல் வராமல் தடுக்கிறது, நல்லா மோஷன் போக உதவி செய்யுதுன்னு சொல்கிறாங்க. அடுத்து நம்ம ரத்தத்தில் உள்ள கெட்ட கொழுப்புகளை கெட்ட நச்சுக்களை எல்லாம் வெளியேற்றுதுன்னு சொல்கிறாங்க. ரத்தத்தை வந்து நல்லா சுத்திகரிக்குதுன்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு வந்து நம்ம உடம்புல வந்து நல்ல செல்களை எல்லாம் வந்து உருவாக்குறது, சேதமடைந்த செல்லெல்லாம் வந்து சரிப்படுத்தும் இந்த திராட்சை பழம் அப்படின்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு வந்து LDL கொழுப்பினை வந்து அளவை வந்து உயர்த்துகிறது. நல்ல அது LDL கொழுப்புனா அது நம்ம உடம்புல நல்ல கொழுப்பு, அந்த அளவை வந்து இந்த திராட்சை பழம் உயர்த்துதுன்னு சொல்கிறாங்க. உடலில் வந்து நச்சு கழிவுகளை வந்து வெளியேற்றும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த திராட்சை பழத்தை சாப்பிட்டா மலச்சிக்கல் பிரச்சனையும் குணமாகும். நெக்ஸ்ட்டு வந்து கெட்ட கொழுப்பெல்லாம் வந்து இது வந்து வெளியேற்றுகிறது. மூளை வந்து ஆரோக்கியமாக வைக்கவும் உதவி செய்கிறது. அடுத்து வந்து ஸ்டாப் கேன்சர், கேன்சர் வராமல் தடுக்கவும் இந்த திராட்சை பழம் உதவி செய்யுது. அதாவது இந்த வெயில் நாளில் வந்து நமக்கு வாட்டர் லெவல் வந்து நம்ம உடம்புல அதிகமாக தேவைப்படும். அதனால் வந்து இந்த திராட்சை